Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் ரேஷன் அரிசி இல்லை புழுங்கல் அரிசி எது இருந்தாலும் ஓகே, அரிசி இருந்துச்சுனாலே டக்குன்னு இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சிடலாம். வாங்க இப்போது ரேஷன் அரிசி வச்சு நான் வந்து ஒரு டேஸ்டியான லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
நான் வந்து மெஷர்மெண்ட் கப் வந்து எடுத்திருக்கேன். 250 மில்லி அளவுள்ள கப்பில் எல்லா பொருளையும் இப்போ நான் அளந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏதாவது கப்பு கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க அளவுக்கு. இப்போ இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ரேஷன் அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி குண்டு அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அரிசியும் சேர்த்துட்டு தண்ணியில் ஒரு 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும், காய வைக்கணும் அப்படின்றதுனால நீங்கள் வெயிலில் கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். வெயிலில் 1 மணி நேரம் காய வச்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறமா எடுத்து இது நம்ம வறுக்க தான் போகிறோம் அரிசி அப்படின்றதுனால வெயிலில் கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வடிகரண்டியில் அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆகிட்டு அரிசி இப்போ நல்லா காஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். வெயிலில் கூட நான் சொன்ன மாதிரி காய வச்சுக்கோங்க வேணும்னா 1 மணி நேரத்துக்கு. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ண அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை சேர்த்துட்டு நான் வறுத்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக 2 டைம் வந்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா அரிசி பொரிஞ்சு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா இதை எடுத்துட்டு மீதி இருக்கிற அரிசியும் சேர்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் வறுத்து எடுத்துக்கிறேன். எல்லா அரிசியும் வறுத்ததுக்கப்புறமா நல்லா சூடு வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் அரைக்கணுன்றதுனால சூடாக வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ மிக்சியில் அந்த அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சம் நைஸாக வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நான் அரிசி எடுத்த அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா கப் ஃபுல்லாக டைட்டாக அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெல்லத்தில் தூசி கல்லெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண போகிறோம். 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா வந்து வெல்லத்தை கரையிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நிறைய தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வந்து வெள்ளை கரைசலை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் குக் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த வெள்ளை கரைசல் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நம்ம செய்கிற ஸ்வீட்டுக்கு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நான் வந்து வெல்லத்தை நல்லா இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அரிசியும் வெள்ளை கரைசல் கரைக்கிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் நான் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடாய் நல்லா சூடேறினதும் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யோட ஃப்ளேவர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கப் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃப்ளேவர் கம்மியாக இருக்கணும்னா 2-3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கிய முந்திரியை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட ஆரம்பிச்சதும் 1 கப் தேங்காவை நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காய் துருவெல்லாம் துருவி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்நாக்கை நீங்கள் ஒரு 4-5 நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காவை வெறும் கடாயில் நல்லா வறுத்துட்டு டெசிகேட்டட் கோகனட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்து பண்ணும்போது இந்த ஸ்வீட் ரெசிபி ஒரு 4-5 நாளுக்கு வச்சு நம்ம சாப்பிட முடியும். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்து பண்ணும்போது 2 நாள் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் மட்டும் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க.
2-3 நிமிஷத்துக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து நான் எடுத்துக்கிட்டேன். கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை கரைசலை ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி வடிகட்டி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொட்டி கொட்டி நம்ம கலந்து கொடுக்கும்போது உருண்டை கட்டாமல் நல்லா நைஸாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி எடுத்துருக்கிற அந்த அரிசியை சேர்க்கணும். அப்போ தான் உருண்டை கட்டாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தீ ஃபுல்லாகவே வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் குக் பண்ணும்போது தான் நல்லா அந்த அரிசியும் வெந்து வரும். தண்ணியும் கொஞ்சம் பொறுமையாக வந்து ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அப்போ சாப்பிட ஸ்வீட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். கையில் எடுத்து நம்ம லட்டு மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா தான் உருண்டை பிடிக்க முடியும். இல்லைனா இலக்கமாயிட்டு இலகிட்டே போகும் உருண்டை. நல்லா இது போல் குக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கையில் தொடுற அளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறமா இப்போது உருண்டை பண்ணிக்கலாம். லட்டு பிடிக்கும் போது கையில் கொஞ்சம் நெய் வந்து தடவிக்கலாம். நெய் வேணானாலும் ஒட்டாமல் தான் இருக்கும், நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக வந்து விரிசல் விடாமல் அழகாக வந்து உருட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரான கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுத்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக லட்டு வந்திருக்கு. லட்டுவை இன்னும் பார்க்க ரொம்ப அழகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் இந்த உருண்டையை வந்து போட்டு நல்லா இப்படி ஒரு கோட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைனா இது போலவே நார்மலாக நம்ம நைஸாக உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவையும் எடுத்து நான் உருண்டை பண்ணி சூப்பராக லட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அரிசி மாவில் ஒரு டேஸ்டியான Laddu Recipe வந்து பார்த்திங்கன்னா செஞ்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கேன். கூடவே எள்ளு வேணும்னா கூட நீங்கள் லைட்டாக வெறும் கடாயில் வறுத்துட்டும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் டெசிகேட்டட் கோகோனட்டை லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு கோட் பண்ணியிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் லட்டு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நான் செஞ்சதுமே 4-5 லட்டு வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காருமே சாப்பிட்டுட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸ்வீட்லாம் கரெக்டான அளவில் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ஹெல்த்தியாக ஒரு லட்டு வந்து அரிசியை வச்சு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன அரிசி பிடிச்சிருக்கோ அந்த அரிசி கூட நீங்கள் சிவப்பு அரிசி யூஸ் பண்ணி கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Food Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.